ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா மாயா என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் பெரியம்மாவை வெளியில் எடுக்கணும்னு. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக்ட, இங்கே பாரு கார்த்தி, நீ இப்போதைக்கு இந்த உள்ளூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். அதனால நீ உடனடியாக இங்கே இருக்காம வெளியூர் கிளம்பிடு, இன்னைக்கே கிளம்பு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு ஒரு பேக்கை போட்டுட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து ஜானகியை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. நேராக வந்து குருபரன் கிட்ட பேசுகிறாங்க. இப்போ பெரியம்மாவை வெளியில் எடுக்க முடியாதா சார் அப்படின்னதும், இங்கே பாருங்க மாயா, இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த கார்த்திக் உயிரோட இருந்தால் மட்டும்தான், அவன் வந்தால் மட்டும்தான் ஜானகி அம்மாவை வெளியில கொண்டு வரலாம், மற்றபடி ரொம்ப கஷ்டம் அப்படின்னதும் நம்ம மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேராக ஆறுதலுக்காக வந்து கோவிலுக்கு வராங்க. அதே டைம்ல என்ன நடக்குதுன்னா கார்த்திக் வந்து வெளியூர் கிளம்புறாங்க இல்லையா, உடனே அவங்களும் கோயிலை பார்த்துட்டு சரி நம்ம கடைசியாக சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னுட்டு கார்த்திக்கும் நேராக கோவிலுக்குள்ளே வராங்க. ஸோ முகத்தில் வந்து கச்சிப்பெல்லாம் கட்டியிருக்காங்க, தலையில வந்து கேப்பெல்லாம் போட்டிருக்காங்க, தன்னை யாரும் அடையாளம் காணக்கூடாதுன்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, எங்க பெரியம்மா அவங்க பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தானே இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க. இல்லாம போனவனும் அவ்வளோ பெரிய தியாகி கிடையாது, அவனே ஒரு கெட்டவன், அந்த அம்மனே வந்து செய்ய வேண்டியவன். அப்படி இருக்கும்போது எதுக்குமா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குற, எனக்கு ஒரு நீதி கிடைக்கணுமா, எப்படியாச்சும் என் பெரியம்மாவை நான் வெளியில கொண்டு வரணும், நீதாம்மா வழி காட்டணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதே கோயிலுக்கு நம்ம கார்த்திக் வராங்க. அப்படின்னு பார்த்து ஒரு பொண்ணு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து கார்த்திக்கை பார்த்து சிரிச்சதும் உடனே கார்த்திக் அந்த பொண்ணு கூட பேசலான்னு கிளம்புறாங்க. உடனே செச்சே இப்போதைக்கு வேணாம், இந்த விஷயம் பெரியம்மா நம்ம அத்தைக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும், பிறகு பார்த்துக்கலாம்டா கார்த்தி அப்படின்னுட்டு உடனே நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா கிளம்ப முன்னாடி மணியை வந்து அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து எனக்கு எப்படியாச்சும் என் பெரிய மாமா வெளியில எடுக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்களும் சரியா கண்ணை திறக்கிறாங்க. பார்த்தா கார்த்திக் மணி அடிக்கும்போது அவங்க முகத்துல கட்டி இருந்த கர்ச்சிப் கீழே விழுந்துருது. உடனே கார்த்தியை பார்த்து மாயா செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா கார்த்திக் வந்து மாயாவை பார்க்கல. என்ன அப்படின்னா இவன் உயிரோட இருக்கானா அப்படின்னா ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, இன்னைக்கு எப்படியாச்சும் இவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கார்த்தியை பிடிக்கலான்னு வராங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்திக்கும் யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னுட்டு ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ கண்டிப்பாக எப்படியோ மாயாவுக்கு கார்த்திக் உயிரோட இருக்கிற ஒன்று வந்து தெரிஞ்சிருக்கு, அது வரைக்கும் போதும். ஆனால் கண்டிப்பாக மாயா வந்து கார்த்தியை வந்து எப்படியாச்சும் போலீஸில் மாட்டி கொடுக்கத்தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஜானகியை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது, அது கார்த்திக் மட்டும்தான். ஸோ எப்படியும் மாயா வந்து வெளியில் எடுத்துருவாங்க ஜானகியை. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.